காட்பாடி தாலுகா வள்ளிமலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முருகப்பெருமான் அவதரித்த தினமாக வைகாசி விசாகத்தையொட்டி நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. மலை கோவிலில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மலை அடிவாரத்தில் தனி சன்னதியில் வீற்றிருக்கும் வள்ளியம்மைக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் செய்து தங்க கவசம் சாத்தப்பட்டு மகா தீபாராதனை நடந்தது. கீழ்கோவிலில் உள்ள மூலவர்களான வள்ளி தெய்வானை ஆறுமுகசாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம், வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேரடி விநாயகர் கோவிலில் இருந்து நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் நடந்தது. பக்தர்கள் பால்குடங்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்று மலை கோவிலில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவர்களான வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வெள்ளி கவசத்தில் எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியம்பாடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சமேத பால சுப்பிரமணியர் கோவிலில் வைகாசி விசாகம் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காலையில் வள்ளி தேவசேனா சமேத பால சுப்பிரமணியருக்கு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சிறப்பு மலர் அலங்காரத்தில் மூலவர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், ஊர் இளைஞர்கள் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். கேவிக்குப்பம் தாலுகா லத்தேரி அடுத்த அண்ணங்குடி கிராமம் பட்டியூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் வைகாசி விசாக கருட சேவை உற்சவ விழா நடைபெற்றது. மூலவருக்கு திருமஞ்சனம், அலங்காரம், வீதியுலா, வான வேடிக்கை ஆகியவை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. ஏற்பாடுகளை பட்டியூர் கிராம இளைஞர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர்.